ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு ஆதிரத்தினங்களும் சரி தன்னுடைய அனுபவத்தினை, அதாவது பிரம்மா பாபா, சிவபாபா, மம்மாவுடன் எப்படி அனுபவம் ஏற்பட்டது அப்படின்று ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அது ஒரு நமக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியவர் டேராடூனிலிருந்து பிரம்மா குமாரி பிரேமலதா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை இன்றைக்கு பாக்கிய விதாதா மூலமாக நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். பிரம்மகுமாரி பிரேமலதா சகோதரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம், அதாவது நான் பதினான்காம் வயதில், அதாவது இந்து நவ சன்வசரில் சன்வதசரில், அதாவது முதல் நவராத்திரி நாள் அன்று லௌகிக அம்மாவோடு, அதாவது சீத்தலா தேவியினுடைய தரிசனத்திற்காக சென்றிருந்தேன் அப்படின்று ஆரம்பிக்கின்றார். அங்கு ஞானி தாதி இருந்தார், அதாவது அம்மாவுடைய அம்மா தாதி, அதாவது பாட்டி அப்பாவுடைய அம்மா ஞானி தாதி ஏற்கனவே நம்ம பார்த்திருக்கின்றோம். அப்போ அவர்கள் இப்போ மவுண்ட் அபிலிருந்து தேவிகள் வந்திருக்கின்றார்கள், அவர்கள் உங்களுடைய வீட்டின் அருகில் தான் தங்கி இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னார்கள். அப்போ அவர்களை நான் தரிசனம் செய்துவிட்டு செல்லுங்கள் அப்படின்னு எனக்கு சொன்னார்கள். அதனால் நானும் அம்மாவும் பிறகு ஞானியுடன் அதாவது சேவை நிலத்திற்கு சென்றோம். அது ஒரு இடம் ஞானி. அந்த நேரத்தில் கிளாஸ் நடந்து கொண்டிருந்தது. அப்போ அங்கு சொல்லக்கூடிய அந்த முரளியோ எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் அந்த இடத்தினுடைய அமைதி, அது மட்டுமா, அந்த தூய்மையினுடைய சூழ்நிலை என்னுடைய மனதினை ஈர்க்கத்தான் செய்தது அப்படின்று அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொண்டு வருகின்றார். பிறகு என்னுடைய அம்மாவிற்கு அங்கு சென்றவுடன் மிகுந்த காட்சிகள் கிடைக்க ஆரம்பித்தன. அதனால் அவர்கள் மிக விரைவாகவே நம்பிக்கை புத்தி உடையவராகி பிறகு தினமும் வகுப்பிற்கு செல்ல ஆரம்பித்தார்கள். அப்போ ஒரு நாள் தாதி நிர்மல் சாந்தா, அதாவது பிரம்மா பாபாவுடைய லௌகிக மகள், அலௌகிதெல்லாம் அப்பாவா ஆகிவிட்டார் பிரம்மா பாபா. அப்போ தாதி நிர்மல் சாந்தா அவர்கள் அமிர்தசருக்கு வந்திருந்தார்கள்.
அப்பொழுது என்னுடைய லௌகிக அம்மா என்னிடம், பிரம்மா பாபாவுடைய மகள் வந்திருக்கின்றார், நீ கண்டிப்பாக அவரை சந்திக்க வேண்டும் அப்படின்று எனக்கு சொன்னாங்க. பிறகு மிக ஆர்வமுடன் நான் சென்டருக்கு சென்றேன். அங்கு தாதி நிர்மல் சாந்தா எப்படி பெயரோ அப்படி குணமூர்த்தியாக இருப்பதை பார்த்து எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போ ஞான உரையாடல் நடந்து கொண்டிருக்கையில அவர்கள் வாழ்க்கையினுடைய உண்மையான அந்த சுகம், அதாவது ஈஸ்வர் மூலமாகவே கிடைக்க முடியும் அப்படின்று சொல்லியிருந்தார்கள் அங்கே. இன்னொரு அனுபவத்தை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். முதல் முறையாக சாகார பாபாவை டெல்லியில் இருக்கக்கூடிய ரஜோரி கார்டனில் சந்திக்கக்கூடிய சௌபாக்கியம் எனக்கு கிடைத்தது. அப்போ நான் பாபாவை பார்த்தேன். எப்படி? அதாவது மிக நீண்ட நேரம் வரை இமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தேன். அது மட்டுமா, பாபாவை என் முதன்முறை சந்திப்பின் பொழுது நான் இந்த வாழ்க்கையிலே பாபாவை அநேக முறை, அதாவது கல்பங்கல்பமாக நான் பார்த்திருக்கின்றேன் அப்படியென எனக்கு தெளிவான நினைவுகள் வர ஆரம்பித்து விட்டது. இது போல இந்த அனுபவத்தினை சொல்லிக் கொண்டிருக்கும் போ கூடிய வேலையில பாபா மிகுந்த அன்புடன், இவர் கல்பத்திற்கு முன் சந்தித்தவர் மட்டும் கிடையாது, இவர் இந்த கல்பத்திலேயே யக்னத்திலிருந்து சென்ற ஆத்மா மீண்டும் இந்த யக்னத்திற்கு வந்து விட்டார் அப்படின்னு சொன்னார் எனக்கு. அப்பொழுது பாபா இவர் தர்ம பூமியினுடைய, அதாவது மத சிந்தனை, அதாவது மக்களுடைய சேவை செய்து அப்பாவுடைய பெயரை புகழ் ஓங்க செய்வாய் எனக்கு வரதானம் கொடுத்து விட்டார். பாருங்க, அப்பான்னா யாரு? சிவபாபா பெயரை. அப்பொழுது என்னுடைய குறைவான அந்த புத்தினுடைய சின்ன வயதினுடைய காரணமாக இந்த விஷயங்களுடைய ரகசியம் எனக்கு புரியவில்லை அந்த காலத்தில். ஆனால் அதற்கு பிறகு ஈஸ்வரிய சேவையில் தான் ஒரே எண்ணம், ஒரே ஈடுபாடு எனக்கு இருந்தது அப்படின்று பிரம்மாகுமாரி பிரேமலதா சகோதரி டேராடூரிலிருந்து நமக்கு தன்னுடைய அனுபவத்தினை இந்த பாக்கிய விதாதம் மூலமாக நம்மிடம் பகிர்ந்து கொண்டு வருகின்றார். அதே போல அதே லட்சியத்தில் புத்தி எனக்கு நிலைத்து விட்டது. அந்த சரீர பார்வையில் நான் மிகவும் உடல் நலக்குறைவாக இருந்ததால் என்னுடைய லௌகிக அலௌகிக குடும்பத்தினர் அனைவரும் யக்னத்தினுடைய அந்த தியாக தபஸ்யா வாழ்க்கையில் நடப்பது மிகவும் கடினம் அப்படின்னு சொன்னார்கள்.
ஆனால் எனக்கோ நான் பாபாவிடம் செல்ல வேண்டும், அதாவது ஈஸ்வரிய சேவையில் வாழ்க்கையை கழிக்க வேண்டும் அப்படி என்ற வேட்கையாக எனக்கு இருந்தது அப்படி என்று அழகாக சொல்லிக் கொண்டு வருகின்றார். இதற்கு இடையில் பாபா மிகுந்த ஈஸ்வரி அன்பு நிறைந்த கடிதங்கள் எனக்கு வந்து கொண்டே இருந்தது. அதாவது நான் என்ன செய்ய வேண்டும் அப்படி என்று பாபாவுடைய வரதானங்களை நினைவூட்டி கொண்டே இருந்தது. என்னுடைய இந்த தீவிர வேட்கையை பார்த்து என்னுடைய லௌகிக குடும்பத்திலிருந்து எனக்கு அனுமதி கிடைத்தது. அது மட்டுமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் முதல் முறையாக நான் மதுபன் சென்றேன். அதாவது பாண்டோபால் இருக்கக்கூடிய மதுபன். அது மட்டுமின்றி சதா காலத்திற்காக கடவுள் என்னை தன்னுடைய சரணத்தில் எடுத்துக்கொண்டார். பாருங்கள், இப்படியாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில இன்னொரு அனுபவத்தினை நம்மிடம் பிரேமலதா தாதிஜி நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். இன்னொரு அனுபவத்தினை. என்னுடைய பரம சௌபாக்கியம் என்னவென்றால், சில காலம் நான் பாபாவுடன் மதுபனில் இருப்பதற்கான எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதில் அன்பான பாபா உடலுடைய மனதினுடைய பாலனை செய்து ஒரு புதிய வாழ்க்கையை எனக்கு கொடுத்தார். எது? மனதினுடைய சுகம், உடலுடைய சுகத்தை கொடுத்தார். உடல்நல குறைவு எனக்கு வரதானமாகிவிட்டது. அதாவது ஒரு முறை பதினெட்டு மணி நேரம் மூர்ச்சையாகி விட்டேன். அப்போ அங்கிருந்த மருத்துவர்கள் விடைபெற்று சென்ற பிறகு சுயம் பாபா இரவு ரெண்டு மணி வரை எனக்கு யோகதானம் செய்து எனக்கு புதிய வாழ்க்கை கொடுத்தார். பாருங்கள், எப்பொழுது எனக்கு நினைவு திரும்பியதோ அப்பொழுது பாபா என்னுடைய கட்டிலுக்கு அருகில் நாற்காலியில் அமர்ந்திருந்தவாறே எனக்கு திருஷ்டி கொடுத்து கொண்டே இருந்தார். எனக்கோ நான் கனவு காண்பதாக நினைத்து கொண்டே இருந்தேன். நீண்ட நேரமாக பாபாவிடம் திருஷ்டி எடுத்து பூரணமாக நினைவு வந்த பொழுது அப்போ பார்த்தால் உண்மையில சாகர பாபா முன்னாடி அமர்ந்திருந்தார். அது மட்டுமா, அவருக்கு பின்னால் சந்தேசி தாதி நின்று கொண்டிருந்தார். அப்போ பாபா தலையில் அன்புடன் கை வைத்து, மகளே, உனக்கு பழைய கணக்கு வழக்கு முடிந்து விட்டது. இப்பொழுது என்ன ஆரம்பமாகி வருகிறது, புதிய வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகிவிட்டது அப்படின்னு எனக்கு சொன்னார். அப்பொழுது எனக்கு அந்த விஷயத்தினுடைய முழு அர்த்தம் எனக்கு புரியவில்லை. ஆனால் பிறகு இந்த முழு பிரச்சனைகளும் புரிந்து விட்டது.
அப்போ அன்பான பாபா இவருக்கு மூர்ச்சை, அதாவது மயக்கம் தெளிவடைவதற்கான வாய்ப்புகள் குறைவாக உள்ளது. அதனால் இவர் என்ன செய்ய வேண்டும், மும்பைக்கு அழைத்து செல்லுங்கள் அப்படின்னு டாக்டர்கள் கூறியதை கேட்ட பாபா இன்று பாபா மகனுடைய ஆயுனுடைய வரதானம் கொடுப்பார் அப்படின்னு சொன்னார். அது மட்டுமா, பாபா என்னுடைய அறைக்கு வந்தே அந்த யோகதானத்தின் மூலமாக புதிய வாழ்க்கை எனக்கு கொடுத்தார். பாருங்கள், எவ்வளவு உயிர் பிச்சை கொடுத்திருக்கின்றார். இது அன்பான பாபாவுடைய அதிசயம்தான் அல்லவா? எப்படி பிரம்மா உடலில் சுயம் கடவுள் வருகின்றார் என கேள்வி எப்பொழுதாவது எழ முடியுமா என்ன? யார் அவருடன் அவருக்கு முன்னால் வாழ்கின்றார்களோ அவர்களுக்கு கடவுளுடைய அற்புதங்கள் ஒவ்வொரு அடியிலும் தெரிய வந்து இருக்கின்றது அப்படின்னு நம்மிடம் அழகாக பிரேமலதா தீதிஜி நம்மிடம் தன்னுடைய அனுபவத்தினை எப்படி அழகாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார் பாருங்கள். அந்த உடல்நல குறைவு காரணமாக எனக்கு வரதானமா ஆகிவிட்டது அப்படின்னு சொல்கின்றார். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இன்னொரு அனுபவத்தினை நம்மிடம் பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். மக்கள் சொல்வார்கள், கடவுள் ஞான கடலாக இருக்கிறார் அப்படின்று. ஆனால் ஒருபொழுதும் யாரும் பார்த்ததே கிடையாது. நாம் பாக்கியசாலி ஆத்மாக்கள். அதாவது பிரம்மாவின் உடலிலிருந்து அந்த ஞான கடலுடைய அலைகளை அனுபவித்தோம். பரமாத்மா அன்பின் கடலாக இருக்கின்றார் என்பதனை அனைவரும் கேட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த கடவுளுடைய கொஞ்சம் குழந்தைகள் அந்த அன்பினுடைய கடவுள் பிரம்மாவின் உடலில் பாய்ந்து ஓடுவதை பார்த்தார்கள். கடவுளுடைய அந்த பிரபுவனுடைய பாலனுடைய அனுபவத்தினை இந்த பேனா எழுதுவது தகுதியானது அல்ல. பாருங்கள் எவ்வளவு அழகா சொல்றாங்க. நோய்வாய்க்கு பிறகு சரீர பார்வையில் நான் மிகவும் பலகீனமாகிவிட்டேன். அதாவது என் காரியங்களை கூட என்னால் செய்து கொள்ள முடியவில்லை. அப்பொழுது அன்பான பாபா தாயாகி தன் கைகளால் ஊட்டினார், தன் கைகளால் குடிக்க வைத்தார். அது மட்டுமா, திருஷ்டி கொடுத்து இவர் சரீரம் அவ்வளவு நோய்வாய்ப்பட்டிருக்கும் என யாரும் யோசிக்க கூட முடியாத வகையில அவ்வளவு சக்திசாலியாக்கி விட்டார். அந்த அமைதி கடலுடைய பாபாவிற்கு முன் வந்த உடனே அனைத்து எண்ணங்களும் அமைதியாகிவிடும். அதனால் பாபா தினமும் அமிர்த வேலை ஏறக்குறைய இரண்டு மணிக்கு எழுந்து யோகத்தில் அமர்ந்து விடுவார். யாரு? பிரம்மா பாபா.
அந்த நேரத்தில் ஏதோ ஒளியினுடைய குவியல் இருப்பது போல எனக்கு அனுபவம் ஆகும். அந்த அறையினுடைய சூழ்நிலை அவ்வளவு அலௌகிகமாக, அது மட்டுமா சக்திசாலியா ஆகிவிடும். அதாவது எந்த ஒரு முயற்சியும் இல்லாமலேயே நம்முடைய யோகா இணைந்துவிடும். அப்போ அந்த நேரத்தில் பாபா அந்த நேரத்தில் எழுதவும் செய்வார் அமிர்த வேளையில. அது மட்டுமா, அதனை அனைவருக்கும் கூறவும் செய்வார் அந்த நேரத்தில். மகளே, இன்று பாபா இந்த குழந்தைக்கு சக்தி, அதாவது சகாஸ் கொடுத்து கொண்டிருந்தார். பாபாவுடைய முகத்திலிருந்து அந்த தெய்வீக கிரணங்கள் வெளிப்பட்டு அந்த முழு அறையும் அவ்யக்த சுகந்தத்தில் நிறைந்துவிடும் அமிர்த வேளையில. அப்படியாக அது அவ்வளவு அருமையான காட்சியாக இருந்தது. அதனை இந்த கண்கள் கண்டன, ஆனால் அதனை என்னால் வர்ணிக்க முடியாது அப்படின்னு அழகாக பாபா தாயாகி தன்னுடைய கைகளால் ஊட்டினார். அது மட்டுமா, யோகத்தை நிறுத்தி அந்த அவ்யக்த சுகந்தத்தில் என்ன அனுபவம் செய்வித்தார் அமிர்த வேலையில. இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில ஆத்மாக்களுக்கு எப்படி சேவை செய்வது, எப்படி அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு செய்வது, அந்த மத தர்மத்தினுடைய அதாவது மக்களிடம் எவ்வளவு சிரத்தை அந்த பூர்வமான சிதியோடு செல்ல வேண்டும், இப்படியாக பாபா தன் அருகில் அமர வைத்து கற்றுக் கொடுப்பார். எந்த காரியத்தை நாம் கடினமாக நினைக்கின்றோமோ அதற்காகவும் குழந்தைகளே முயற்சியினால் காரியங்களை செய்து கொண்டே செல்லுங்கள். என்னவாகுமோ என்ற கேள்விக்கு பின்னால் தன்னுடைய புத்தியை ஈடுபடுத்தாதீர்கள். நீங்கள் உங்கள் பாகத்தை நடியுங்கள், எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும் என பாபா நம்மை உற்சாகமூட்டுவார் பிரம்மா பாபா. அப்போ பாபாவுடைய முகத்தில் அப்படி ஒரு ஆன்மீக ஒளி இருக்கும். அவரை பார்த்த உடனே அனைத்த அனைவரும் சரியாகி விடுவார்கள். பாபாவை பார்த்து கண்கள் ஒருபொழுதும் திருப்தியாகுவது கிடையாது. பாபாவை எப்பொழுது பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்ற ஆசைதான் இருக்கும். இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில என்னுடைய உடல் மனதினை சக்திசாலியாக்கி பாபா என்னை சேவைக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு அந்த வருடம் பூனாவில் இருக்கக்கூடிய தாதி ஜானகி அவர்களிடம் அனுப்பிவிட்டார். அங்கிருந்து கொண்டு சேவையோடு தாதி அவர்களுடைய தியாகி அந்த தபஸ்வி சொரூபத்தை அருகாமையில் அனுபவம் செய்து கொண்டு மிக அதிகமாகவே கற்றுக்கொள்ள கிடைத்தது எனக்கு. அப்ப தாதி ஜானகி அவர்கள் மிகுந்த அன்போடு என்னை ஆன்மீக சேவைக்காக தகுதியானவளாக ஆக்கினார்.
அதற்கு பிறகு பாபா என்னை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருடம் அம்பாலா சேவை நிலையத்திற்கு சேவைக்காக எனக்கு என்னை அனுப்பினார். இங்கு இரண்டு வருடம் சேவை செய்தேன். பிறகு ஒரு நாள் அன்பான பாபாவுடைய கடிதம் எனக்கு வந்தது. எனக்கு கடிதத்தில், மகளே நீ என்ன செய்ய வேண்டும், டேராடூன் சென்று சென்டர் திறக்க வேண்டும். அங்கு பாபாவிற்கு டேராடூன் மிகவும் பிடித்திருந்தது. அப்ப பாபா சொல்லுவார், நான் ஒரு மாதம் டேராடூனில், அதாவது லக்ஷ்மண் தாஸ் சோனி அந்த டோபி என்ற ஒரு சன்னியாசி மடத்தில் இருந்தேன் அப்படி என்று சொல்வார். எந்த இடம்? லக்ஷ்மண் தாஸ் சோனி டோபி என்ற ஒரு சன்னியாசி மடத்தில் இருந்தேன் ஒரு மாதம். அப்போ பாபாவுடைய அலௌகிக பிரேரணைகளை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் வருடம் அந்த டேராடூனில் சேவை நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது. அந்த டேராடூன் சேவை நிலையம் திறக்கப்பட்டதற்கு பின்னால் என்ன ரகசியம் அடை அடைந்தது அடங்கியிருக்கிறது என்றால், சிறிது காலத்திற்கு பிறகு அந்த ரகசியம் எனக்கு தெரிய வந்தது. அதாவது பாபா வரதான கரங்கள் என் தலைமேல் இருந்தன. சிறிது சிறிதாக பாபா என்னை எந்த சேவைக்காக தயார் செய்தாரோ அங்கு கொண்டு வந்து சேர்ந்து விட்டார். அங்கிருந்து கொண்டு மத தர்மத்தினுடைய மக்களுக்கு சேவை செய்வதற்கான அந்த தங்கமான வாய்ப்பினை எனக்கு கொடுத்தார். இப்படியாக நீ என்ன செய்ய வேண்டும் மகளே, டேராடூன் சென்று திறங்கள் அப்படின்றது அந்த வரதானமே எனக்கு ஆகிவிட்டது. இப்படியாக போய்கொண்டிருக்கக்கூடிய வேலையில இன்னொரு அனுபவத்தினை அதாவது கடைசியாக நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார். அதாவது நாம் எதை கனவில் கூட யோசிக்கவில்லையோ அதனை பாபா செய்வித்து விடுவார். ஒரு முறை நான் பாபாவிடம், பாபா நாங்கள் மிகவும் ஆன்மீக அன்பினால், அதாவது முயற்சியினால், அந்த உண்மையான ஈடுபாட்டோடு அனைத்து ஆத்மாக்களுக்கும் பரமாத்மாவுடைய செய்தியை கொடுக்கின்றோம். ஆனால் என்ன செய்கின்றார்கள், மக்கள் எங்களை திட்டதான் செய்கின்றார்கள் என கேட்டுவிட்டேன். அப்போ பாபாவோ சிரித்து கொண்டே நான் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருந்தார் பிரம்ம பாபா. பிறகு மிக அன்புடன், மகளே நீங்கள் அமைதியினால் அந்த அமைதியினுடைய சாபனுடைய காரியத்தில் ஈடுபட்டிருக்கின்றீர்கள். ஒரு நேரம் வரும், மனிதர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு சொன்னார். அதனால் எப்பேற்பட்ட பிரச்சனை பிரச்சனை இருந்தாலும் பாபா சதா எந்த சிந்தனையற்றவராக, பாபா எந்த கவலையற்ற அந்த சக்கரவர்த்தியா இருப்பார். அப்போ நாங்கள் நினைப்போம், இந்த பிரச்சனை மிக பெரியது, ஆனால் பாபா சதா சாட்சி நிலையில் இருந்து பெரியதிலும் பெரிய பிரச்சனைகளுடைய அந்த தீர்வினை மிக குறைந்த வார்த்தைகள் கூறிவிடுவார்.
அதனால் பாபா மிகவும் நன்மை செய்பவர கூடியவராகவும் பணிவானவராகவும் இருந்தார். இன்னொரு அனுபவத்தினை சொல்ல போகின்றார். ஒரு முறை யக்ஞத்தினுடைய அந்த துணி துவைப்பவர்கள், அதாவது வண்ணானிடம் பாபா கேட்டார், மகனே, எந்த பொருளுடைய தேவை என்றாலும் சொல்ல வேண்டும், அதாவது துணிகள் எதுவும் தேவையா? அவர் மிகவும் தயக்கத்துடன், ஆங் பாபா, தைக்க கொடுத்திருக்கின்றேன். அதற்கு பாபா சொன்னார், வாருங்கள் குழந்தைகளே, பாபாவிடம் தைத்த நிறைய துணிகள் இருக்கின்றன. இப்படி சொல்லி பாபா அவரை தன்னுடன் தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்று தன்னுடைய துணிகள், அதாவது அலமாரியை திறந்து, மகனே, எவ்வளவு வேண்டுமோ இதில் எடுத்துக்கொள்ளுங்கள், பாபாவுடைய துணிகள் குழந்தைங்களுடைய துணிகள் அப்படின்னு சொன்னார். அவர் பாவம் மிக தயக்கத்துடன், இல்லை பாபா, என் துணிகளை தைக்க கொடுத்திருக்கின்றேன், தைத்து வந்துவிடும் அப்படி என்று சொன்னார். ஆனால் பாபா தன் கைகளால் சில துணிகளை எடுத்து அவருக்கு கொடுத்தார். இதுதான் இதுதான் ஏழை பங்காளன் பாபா. பாபாவுடைய ஒவ்வொரு அடியிலையும் சரி அறிவுரை கிடைத்திருந்தது அப்படி என்று எவ்வளவு அழகாக இவ்வளவு நேரமாக டேராடூனிலிருந்து நம்முடைய ஆன்மீக பிரம்மகுமாரி பிரேமலதா சகோதரி இவ்வளவு நேரமாக தன்னுடைய அனுபவத்தினை சொல்லி நமக்கும் இந்த பிரேரணை கிடைத்தது அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நேரமாக எப்படி பெற்றார், ஒவ்வொரு வார்த்தைக்கு உடல் நலிந்து போய்விட்டாலும் சரி பாபா உயிர் பிச்சை கொடுத்து திரும்பியும் எழுப்பி விட்டார். இரண்டு மணிக்கெல்லாம் ஊட்டி விட்டார், தண்ணி குடிக்க வைத்தார். எவ்வளவு அழகான அந்த அன்பான பாலனை. இதுதான் உண்மையில உண்மையான ஒரு ஆன்மீக வாழ்க்கையாக இருக்கிறது அப்படின்று இவ்வளவு நேரமாக கேட்டதனால் நாளைக்கு இன்னொரு மகானாத்மாவை பற்றி பார்க்கலாம். அதாவது இதே பிரேமலதா சகோதரியை பற்றி பார்க்கலாம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நாம் தொடர்ச்சியாக பாக்கிய விதாதாவிலிருந்து ஒவ்வொரு ஆதிரத்தினங்களும் சரி தன்னுடைய அனுபவத்தினை, அதாவது பிரம்மா பாபா, சிவபாபா, மம்மாவுடன் எப்படி அனுபவம் ஏற்பட்டது அப்படின்று ஒவ்வொரு நாளும் நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அது ஒரு நமக்கு ஒரு உதாரணமாக இருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியவர் டேராடூனிலிருந்து பிரம்மா குமாரி பிரேமலதா சகோதரி தன்னுடைய அனுபவத்தினை இன்றைக்கு பாக்கிய விதாதா மூலமாக நம்மிடம் பகிர்ந்து கொள்ள போகின்றார்.
பிரம்மகுமாரி பிரேமலதா சகோதரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம், அதாவது நான் பதினான்காம் வயதில், அதாவது இந்து நவ சன்வசரில் சன்வதசரில், அதாவது முதல் நவராத்திரி நாள் அன்று லௌகிக அம்மாவோடு, அதாவது சீத்தலா தேவியினுடைய தரிசனத்திற்காக சென்றிருந்தேன் அப்படி என்று ஆரம்பிக்கின்றார். அங்கு ஞானி தாதி இருந்தார், அதாவது அம்மாவுடைய அம்மா தாதி, அதாவது பாட்டி அப்பாவுடைய அம்மா ஞானி தாதி ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். அப்போ அவர்கள் இப்போ மவுண்ட் அபிலிருந்து தேவிகள் வந்திருக்கின்றார்கள், அவர்கள் உங்களுடைய வீட்டின் அருகில் தான் தங்கி இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னார்கள். அப்போ அவர்களை நான் தரிசனம் செய்துவிட்டு செல்லுங்கள் அப்படின்னு எனக்கு சொன்னார்கள். அதனால் நானும் அம்மாவும் பிறகு ஞானியுடன் அதாவது சேவை நிலத்திற்கு சென்றோம். அது ஒரு இடம் ஞானி. அந்த நேரத்தில் கிளாஸ் நடந்து கொண்டிருந்தது. அப்போ அங்கு சொல்லக்கூடிய அந்த முரளியோ எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் அந்த இடத்தினுடைய அமைதி, அது மட்டுமா, அந்த தூய்மையினுடைய சூழ்நிலை என்னுடைய மனதினை ஈர்க்கத்தான் செய்தது அப்படின்று அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொண்டு வருகின்றார். பிறகு என்னுடைய அம்மாவிற்கு அங்கு சென்றவுடன் மிகுந்த காட்சிகள் கிடைக்க ஆரம்பித்தன. அதனால் அவர்கள் மிக விரைவாகவே